வணக்கம் நண்பர்களே, Bawa Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு, குறிப்பாக இந்த தொகுப்பிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னன்னு சொன்னால், முழுக்க முழுக்க இலங்கை அணி தொடர்பாக இலங்கை வெர்சஸ் இங்கிலாந்து அணிகளான 3 போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடருடைய இரண்டாவது போட்டியினுடைய இரண்டாவது நாள் முடிவுக்கு வந்திருக்கின்றது. இது தொடர்பாக பார்க்க இருக்கிறோம். இந்த போட்டியே முழுக்க முழுக்க இலங்கை ரசிகர்களுக்கு சோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு போட்டியாக அமைந்திருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பாகிஸ்தான் வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகளான போட்டி இது தொடர்பாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல Bawa Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் முறை பாக்குறீங்களா இருந்தா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டு பாருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்துள்ளும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இலங்கை வெர்சஸ் இங்கிலாந்து அணிகளான 3 போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடரினுடைய முதலாவது போட்டி நிறைவடைந்து முதலாவது போட்டியில் வெற்றி அடைந்து கொண்டார்கள் இங்கிலாந்து அணியினர். அதே போன்று இரண்டாவது போட்டியினுடைய இரண்டாவது நாள் ஆட்டம் முடிவுக்கு வந்திருக்கின்றது. முதலாவது நாள் ஆட்டம் நேர முடிவின் போது இங்கிலாந்து அணியினர் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார்கள். 7 விக்கெட்டுகளை இழந்து 358 ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். அத்தோடு இரண்டாம் நாள் ஆட்டத்தையும் துடுப்படுத்த ஆடினார்கள். மொத்தமாக இங்கிலாந்து அணியினர் பெற்றுக்கொண்டார்கள் 427 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள், சகல விக்கெட்டுகளையும் இழந்து என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. முதலாவது இன்னிங்ஸை பொறுத்தவரையிலே மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார். முதலாவது இன்னிங்ஸிலே இங்கிலாந்து அணி சார்பாக அற்புதமான முறையிலே துடுப்படுத்த ஆடியிருந்தார். அட்கின்சன் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார். மனுஷன் 118 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்த 115 பந்துகளுக்கு 14 4 ஓட்டம் 4 4 ஓட்டம் அடங்கலாக பெற்றுக் கொடுத்து 4 4 6 ஓட்டம் அடங்கலாக இந்த ஓட்ட எண்ணிக்கையை பெற்றிருந்தார். அதே போன்று அதற்கு அடுத்தபடியாக போட்ஸ் 21 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார் 43 பந்துகளுக்கு என்பது குறிப்பிடத்தக்க. இரண்டாவது நாள் ஆட்ட ஆரம்பத்தின் போது இங்கிலாந்து அணியினர் ஒரு 15-20 ஓவர்கள் துடுப்படுத்த ஆடியிருந்தார்கள். 427 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்க. இலங்கை அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார் அசித்த பெர்னாண்டோ. அண்மை காலமாக இலங்கை அணியினுடைய நம்பிக்கை பந்து வீச்சாளராக இருக்கின்றார் அசித்த பெர்னாண்டோ. 24 ஓவர்கள் பந்து வீசி 2 மேடின் 102 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 5 விக்கெட் பிரதியினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று மிலான் ரத்நாயக்க 23 ஓவர்கள் பந்து வீசி 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று லஹிரு குமார 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று பிரபாத் ஜெயசூரி 1 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்திலே நாங்கள் மிக முக்கியமான ஒரு விடயத்தை கூற வேண்டும். அதாவது இலங்கையினுடைய வேகப்பந்து வீச்சாளர் அசித்த பெர்னாண்டோ இந்த லண்டன் லோர்ட்ஸ் மைதானத்திலே தன்னுடைய சாதனை மைல்கல்லை பதிந்திருக்கின்றார். அதாவது 5 விக்கெட் பிரதி, இந்த வருடத்தினுடைய 5 விக்கெட் பிரதி இந்த மைதானத்தில் எடுத்த வீரராக தன்னுடைய பேரினை இந்த மைதானத்திலே பதிவு செய்திருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு. இந்த லண்டன் லோர்ட்ஸ் மைதானத்துடைய 5 விக்கெட் பிரதி வரலாற்றினை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் 2014ஆம் ஆண்டு புவனேஷ்குமார் பெற்றிருந்தார். இந்திய அணியினுடைய புவனேஷ்குமார், அதே போன்று இஷாந்த் சர்மா ஆகியோர் பெற்றிருந்தார்கள். அதனை அதிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். அதே போன்று 2015ஆம் ஆண்டு போல்ட், 2016ஆம் ஆண்டு ரோச், அதே போன்று 19ஆம் ஆண்டு மோர்கெட் பெற்றிருந்தார். அதே போன்று 2021ஆம் ஆண்டு is Saudi பெற்றிருந்தார். அதே போன்று 2022ஆம் ஆண்டு ரபடா பெற்றிருந்தார். 2022ஆம் ஆண்டுக்கு பிறகு 2024ஆம் ஆண்டு தான் அசித்த பெர்னாண்டோவும் தன்னுடைய பேரினை பதிவு செய்திருக்கின்றார். இலங்கை அணி என்பதாக பதிவு செய்திருக்கின்றார். 5 விக்கெட் பிரதினை பெற்றிருக்கின்றார் 102 ஓட்டங்களுக்கு என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு மொத்தமாக இங்கிலாந்து அணியினர் முதல் நாள் இன்னிங்ஸிலே முதல் நாள் முடிவின் போது இங்கிலாந்து அணியினர் பெற்றுக் கொண்டார்கள் 427 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். சகல விக்கெட்டுகளையும் இழந்து என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இலங்கை அணியினர் ஒரு நாள் கூட தாக்கு பிடிக்காமல் சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள். 196 ஓட்டங்களுக்குள் 196 ஓட்டங்களில் கதை முடிஞ்சது என்று தான் நாங்கள் கூட வேண்டும். இலங்கை ரசிகர்கள் எதிர்பார்த்தார்கள் மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடுவார்கள் இலங்கை அணி என்பதாக. சரசரவென்று விக்கெட்டுகள் இழந்து போயிருந்தன. அதாவது நிஷான் மதுஷ்க்கு 7 ஓட்டம், அதே போன்று திமுத் கருணாரத்ன 7 ஓட்டம், அதே போன்று பத்தும் நிசங்க நம்பி அணிக்குள் உள்வாங்கப்பட்ட வீரர் 17 ஓட்டங்கள் 12 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று ஏஞ்சலோ மெத்யூஸ் 22 ஓட்டங்கள், அதே போன்று தினேஷ் சந்திமல் 23 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதற்கு பிறகு கமிந்து மெண்டிஸ் இறுதி வரைக்கும் மனசம் போடாறிருந்தார். அற்புதமான ஒரு இன்னிங்ஸ், அற்புதமான ஒரு துடுப்பாட்டம் இலங்கை அணிக்காக நேற்றைய தினம் மிகச்சிறப்பாக துடுப்படுத்தாடிய ஒரு சிறந்த துடுப்பாட்ட வீரர் என்று சொன்னால் கமிந்து மெண்டிஸ் தான். 74 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆட்டம் இழந்திருந்தார் 120 பந்துகளுக்கு. அதே போன்று மினால் ரத்நாயக்கா 19 ஓட்டங்கள், பிரபா ஜெயசூரி 8, லகிருகுமார கமிந்து மெண்டிஸோடு சேர்ந்த அந்த இணைப்பாட்டம் அருமையானது. லஹிருகுமார எந்த விதமான ஓட்டங்களும் பெறவில்லை. ஆனால் லஹிருகுமார 22 பந்துகளை சந்தித்தார் கமிந்து மெண்டிஸினுடைய திறமையான ஒரு துடுப்பாட்டத்தின் பேரிலே. அதாவது கமிந்து மெண்டிஸ் அது முதல் 5 ஒரு ஓவருடைய முதல் 5 பந்துகளை அவர் துடுப்படுத்தாரே, 6வது பந்தை இவர் தட்டிவிட்டு அப்படி ரொட்டேட் மாறி மாறி என்பதாக 22 பந்துகளை மாத்திரமே சந்தித்திருந்தார் லஹிருகுமார. மிகச்சிறப்பான முறையிலே தன்னால் முடியுமானதை செய்திருந்தார் லஹிருகுமார என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய சகல விக்கெட்டுகளும் இழந்து கொண்டார்கள் இலங்கை அணியினர் 196 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டு என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் தற்பொழுது பதிலுக்கு துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார்கள் இங்கிலாந்து அணியினர் 25 ஓட்டங்களை பெற்ற வேளையிலே முதலாவது விக்கெட்டினை இழந்து என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. மூன்றாவது நாள் இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. இதற்கு பிற்பாடு முழுக்க முழுக்க என்னை பொறுத்தவரையிலே போட்டியை வெல்ல போகின்றார்கள் இங்கிலாந்து அணியினர் என்பது குறிப்பிடத்தக்க, தொடரையும் வெல்ல போகின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போல பங்களாதேஷ் வர்சஸ் பாகிஸ்தான் அணிக்கான போட்டி இன்றைய நாள் மழையினால் கைவிடப்பட்டிருக்கின்றது. எந்த விதமான ஓவர்களும் வீசப்படாத நிலையிலே முதலாவது நாள் மழையினால் கைவிடப்பட்டிருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு. இதே போன்று மற்றொரு சுவாரஸ்யமான காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி யாசிர். வணக்கம் நேர்கள்.